தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை பொழுதுபோக்கு இடங்களில் ஒரு முக்கியமான இடம் எக்கோ பார்க். மதுரையில் பொழுதுபோக்குக்கு பல இடங்கள் உள்ளன. அதில் ஒரு இடம், முக்கியமான இடம் எக்கோ பார்க். இது மதுரை மாநகராட்சி அலுவலகத்தின் வளாகத்துக்குள் இந்த எக்கோ பார்க் உள்ளது. மாலை 6 மணிக்கு திறக்கும். சீரியல் மின் விளக்குகளால் மரங்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். செயற்கை நீரூற்று உள்ளது. மழைக்காலங்களில் படகு சவாரி செல்லலாம். பொழுதுபோக்கிற்காக மாலை நேரங்களில் இங்கே மதுரையை சார்ந்த பொதுமக்கள் கூடுகின்றனர். குழந்தைகளோடு கூடுகின்றனர். பள்ளி விடுமுறை நாட்களில் கூட்டம் அதிகமாக உள்ளது. திருவிழா நாட்களிலும் கூட்டம் அதிகமாக உள்ளது. நுழைவு கட்டணம் மிகவும் குறைவுதான். 5 ரூபாய் அல்லது 10 ரூபாய் தான் வாங்குவார்கள். ஆக மதுரையின் முக்கியமான ஒரு பொழுதுபோக்கு இடமாக இந்த எக்கோ பார்க் உள்ளது. பகல் நேரத்தில் அந்த எக்கோ பார்க்குக்கு வெளியே ஒரு திறந்தவெளி பூங்கா உள்ளது. அதில் போட்டித் தேர்வுக்கு படிக்கின்றவர்கள் அங்கே அமர்ந்து படிக்கிறார்கள். ஆகவே அந்த எக்கோ பார்க்கில் மதுரையை சார்ந்தவர்கள் பொழுதுபோக்குவதற்காக வருடத்துக்கு ஒரு முறை சென்று வரலாம். ஏதாவது ஸ்நாக்ஸு அந்த மாதிரிலாம் கட்டிட்டு போகலாம். சாப்பாடு ஏதாவது கட்டிட்டு போய் கூட சாப்பிடலாம். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு கூட போய் சாப்பிடலாம். மதுரையின் பொழுதுபோக்கு இடங்களில் எக்கோ பார்க் ஒன்று. மதுரையை சார்ந்தவர்கள் சென்று கண்டுகளிக்கவும்.